வணக்க நண்பர்களே, நான் தான் உங்க chella.thangaiah பேசுறேன். dhinam oru kutti கதைகளோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்ன kutti கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்துல ஒரு வீட்டை poosanikka veedu poosanikka வீடுன்னு சொல்லுவாங்க. யாராச்சும் அட்ரஸ் கேட்டு வந்தா கூட அந்த பூசணிக்காய் வீட்டுக்கு பக்கத்துல, அந்த பூசணிக்காய் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல, அந்த பூசணிக்காய் வீட்டுக்கு பின்னால, இப்படி தாங்க அட்ரஸும் சொல்லுவாங்க. இந்த poosanikka veedu அப்படிங்கிற பேர் எதனால வந்துச்சு அப்படின்னு யாரும் விளக்கம் கேட்டா, அந்த காலத்துல யாரோ முப்பாட்டங்காலத்துல ஒரு அந்த வீட்டுல வாழ்ந்த ஒரு நபரு பூசணிக்காயை திருடிட்டாராம். அதனால அந்த வீட்டை எல்லாரும் poosanikka veedu poosanikka வீடுன்னு சொல்றாங்க அப்படின்னு விளக்கமும் சொல்லுவாங்க. இதை இந்த வீட்டுக்காரங்க கேட்கும் போதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. இதை எப்படியாச்சும் மாத்தி ஆகணுமே, நம்ம வீட்டை ஏன் எல்லாரும் poosanikka veedu poosanikka வீடுன்னு சொல்றாங்க, இனிமே அப்படி சொல்லக்கூடாது, இதை எப்படியாச்சும் மாத்தி ஆகணுமேனு முடிவு பண்ணி இது யாருக்கிட்ட கேட்கலான்ட்டு ஒரு மகான்கிட்ட போய், ஐயா எங்க வீட்டை எல்லாரும் poosanikka veedu poosanikka வீடுன்னு சொல்றாங்க, அதுக்கு காரணம் கேட்டா அந்த காலத்துல எங்க முப்பாட்டன் பூசணிக்காயை திருடிட்டாராம், அதையும் வேற அந்த சம்பவத்தையும் சொல்லி எங்களை கேலி பேசி சிரிக்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, இனிமே இப்படி யாரும் எங்களை poosanikka வீடுன்னு சொல்லாதீங்கன்னு அன்பாவும் சொல்லி பார்த்துட்டோம், கோபமாவும் திட்டி பார்த்துட்டோம், ஆனா யாரும் கேட்குற மாதிரி இல்லை. இப்போ எதுக்கு உங்ககிட்ட வந்தோம்னா இந்த poosanikka வீடுங்கிற பேரை மாத்தணும், யாரும் எங்களை இனிமே எங்க வீட்டை poosanikka வீடுன்னு சொல்லக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு மகான்கிட்ட கேட்டார். அதுக்கு மகான் சொன்னாரு, அப்படியா, நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மாசம் மாசம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்க உங்களால முடிஞ்ச நபருக்கு அன்னதானம் ஆக்கி போடுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னார். அதை கேட்டு வந்து இவர் ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அன்னைக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் ஆக்கி போட்டார். இப்போ இந்த அன்னதானம் ஆக்கி போட்டு கொஞ்ச நாள் அப்படி இப்படி போச்சு. போனதுக்கப்புறம் இந்த அன்னதானம் ஆக்கி போடுவாங்கல்ல, அன்னதான வீடு அன்னதான வீடு அன்னதான வீடுன்னு அப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த poosanikka வீடுங்கிற பேரு மறந்துடுச்சு, மாறிடுச்சு. அப்படியே அன்னதான வீடா இப்ப எல்லாரும் அழைக்க ஆரம்பிச்சாங்க. இதைத்தாங்க முழு பூசணிக்காயை சோத்துக்குள்ள மறைச்சான்னு ஒரு கதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த கதை தாங்க. இப்ப இதுல இருந்து இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்க, நம்மளோட நல்ல நெருங்கிய சொந்தக்காரங்க, நண்பர்கள், அவங்களுக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அறிஞ்சோ அறியாமலோ ஏதாச்சும் கெடுதல் செஞ்சிருந்தா அத அவங்க மனசு திருப்தி படுற மாதிரி ஏதாவது நல்லது பண்ணிருந்தாங்க.